தமிழர் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. இந்த குரல் டெல்லியை நோக்கி ஒலிக்க வேண்டும் என்பதற்காக மாநில கல்லூரியில் கூடியிருக்கிறோம். மோடி சர்க்காரே, எங்கள் குரல் உன் காதில் விழ வேண்டும், நீ திருந்த வேண்டும். இல்லை என்றால் திருத்துகிற சூழல் இந்திய மாணவர் சங்கம் தமிழகத்தில் உருவாக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் அறிவிக்கிறேன்.
இன்னைக்கு என்இபி என்இபின்னு சொல்றாங்களே, அதான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்றார், அது வந்து வெறும் நேஷனல் எஜுகேஷன் பாலிசி மட்டுமல்ல, அது நாக்பூரோட எஜுகேஷன் பாலிசி என்று சொல்லுகிறார் தமிழ்நாட்டு முதல். அதுதான் உண்மை. இனமான பேராசிரியர் அவர்கள் தான் சொல்றார், கல்வி என்பது கடல் போன்றது. அந்த கடல்ல இந்த திசையில தான் குதிக்கணும், அந்த திசையில தான் குதிக்கணும்னு யாரும் நீங்க கண்டிஷன் போட முடியாது. எந்த திசையில வேண்டுமானாலும் குதிக்கலாம் என்ற உரிமையை நாம் பெற்றிருக்கோம் என்று சொல்லும் பொழுது, இந்தி திசையில தான் நீ குதிக்க நீ சொல்ற பாத்தியா, அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்பதை ஆணித்தரமாக நாங்கள் சொல்கின்றோம். என்இபி டுவெண்ட்டி டுவெண்ட்டி நீங்க அலசி ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டியாகத்தான் அது இருந்து கொண்டிருக்கின்றது.
சமஸ்கிருதத்தை பத்தி ஒரு பக்கத்துக்கு எழுதியிருக்காங்க, ஒரு பக்கத்துக்கு. Classical language Sanskrit has contributed to the growth of religion and culture of India. Tamil என்ன, தெலுங்கு என்ன, கிளாசிக்கல் லாங்குவேஜ் டிவிஷன்ல தானே வருது. அதுக்கு முன்னாடி என்ன வார்த்தை தெரியுமா போட்டிருக்காங்க? Other classical language. ஏண்டா மொழியில ஆர்டிகல் பதினான்கு சமத்துவ கோட்பாடை சொல்லியிருக்க, நீ அதர் கிளாசிக்கல் லாங்குவேஜ்ன்றிய, இது பாகுபாடு கிடையாதா?
தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்னார், ரெண்டாயிரம் கோடி அவன் கொடுக்கிறான்னு சொல்லி நான் ஒத்துக்கிட்டேன் என்று சொன்னால் என்னுடைய சமுதாயத்தை ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பின்னோக்கி நான் இழுத்து செல்வதற்கு சமம். அந்த பாவத்தை நான் செய்ய மாட்டேன். பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் என் கொள்கையை விட்டு அந்த பணத்தை பெற வேண்டிய அவசியம் இல்லை என்று இன்னைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்லும் பொழுது அது உங்களை நம்பி, தமிழ்நாட்டு மக்களை நம்பி, இன்றைக்கு நம்மை திசை திருப்ப நினைக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் நாம் உரக்க சொல்வோம், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்று சொல்வோம் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய வணக்கத்தையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.